பெரிய புராணம், சிவபுராணம். பெரிய புராணத்தை இயற்றியவர் சேக்கிழார். இவருடைய இயற்பெயர் அருண்மொழி தேவர். ஊர் குன்றத்தூர். 12ஆம் நூற்றாண்டு, 12ஆம் திருமுறை. இவருடைய பணி பார்த்தீங்கன்னா அபநாய சோழனிடம் தலைமை அமைச்சர், இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதல் அமைச்சர். இவருக்கு பட்டப்பெயர் இருக்குது, உத்தம சோழ பல்லவராயன். இவருடைய பட்டப்பெயர் பார்த்தீங்கன்னா உத்தம சோழ பல்லவராயன். இவருக்கு சிறப்பு பெயர் இருக்குது, தொண்டர்சீர் பரவுவார், தெய்வ சேக்கிழார், அருண்மொழி தேவர். தொண்டர்சீர் பரவுவார், அருண்மொழி தேவர், தெய்வ சேக்கிழார். அதுக்கப்புறம் இந்த பெரிய புராணம் இந்த நூல் எதன் மூல அடிப்படை நூலுன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்டை தொகை நூலின் முதல் நூலாக கொண்டுள்ளது. இதை நீங்கள் எளிமையாக நினைவில் வைக்க தவறாக எடுத்துக்க வேண்டாம். ஒரு சிறிய சுருக்கமான வழிமுறை சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்க. சுந்தரமூர்த்தி உங்கள் ஃப்ரெண்டுன்னு வச்சுங்க. அவர் உங்களுடைய நண்பர் சுந்தரமூர்த்தி, அவர்கிட்ட நீங்கள் கடனாக ஒரு தொகையை கொடுக்குறீங்க. அவர் உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டார். நீங்கள் கடனை திருப்பி தர போகிறீங்க. அப்போ சுந்தரமூர்த்தி வந்து காசெல்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னு தரமாட்டேன், இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. மறுபடியும் போகிறீங்க. அப்போ வந்து காசெல்லாம் தர முடியாதான்னு சொல்லிடுறப்பல உங்களுக்கு கோவம் வருது. நீங்கள் கொடுத்த காசை கேட்கறதுக்கு போகிறீங்க, ஆனால் உங்கள் காசே தர முடியாதுன்னு சொல்லிடுறப்பல. அப்போ உங்களுக்கு கோவம் வந்து என்ன பண்ணுவீங்க, தொண்டையை பிடிச்சிருங்க. சுந்தரமூர்த்தி சுவாமி தொண்டை, அந்த சுந்தரமூர்த்தி உங்கள் ஃப்ரெண்ட் நண்பர் இருக்காருல்ல, அவர் தொண்டையை பிடிச்சிருங்க. இதுதான் எளிமை. எப்படின்னா பெரிய அமௌண்ட்டு வாங்கிட்டார் உங்ககிட்ட, அந்த அமௌண்ட்டை நீங்கள் கேட்குறீங்க, திருப்பி தரமாட்டேன்னு சொல்கிறாரு. அதனால் என்ன பண்ணுறீங்க, சுந்தரமூர்த்தியோட தொண்டையை பிடிச்சிருங்க. எளிமையாக ஞாபகம் வச்சுங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருத்தொண்டை தொகை எனும் நூல் முதல் நூலாக கொண்டுள்ளது. இது வந்து முக்கியமான பாயிண்ட் இது. அதனால தான் உங்களுக்கு எளிமையாக இருக்கிறதுக்காக சொன்னேனே தவிர வேறு எந்த ஒரு நோக்கமும் இல்லை. உங்களுக்கு இப்போது மனதில் எளிமையாக பதிஞ்சிடும், மறக்கவும் மறக்காது. அடுத்தது பெரிய புராணம் வந்து இரண்டு பிரிவுகளாக கொண்டது. முதற் காண்டம், இரண்டாம் காண்டம்னு. முதற் காண்டத்தில் 5 சருக்கம், இரண்டாம் காண்டத்தில் 8 சருக்கம். முதற் காண்டம் பார்க்கலாம். திருமலை சருக்கம், தில்லைவாய் அந்தணர் சருக்கம், இலைமலிந்த சருக்கம், மும்மையால் உலகாண்ட சருக்கம், திருநின்ற சருக்கம். இது வந்து முதற் காண்டம். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. முதற் காண்டத்தில் 5: திருமலை சருக்கம், தில்லைவாய் அந்தணர் சருக்கம், இலைமலிந்த சருக்கம், மும்மையால் உலகாண்ட சருக்கம், திருநின்ற சருக்கம்.
இரண்டாவது காண்டத்தில் வந்து மொத்தம் 8 சருக்கம் இருக்குது. அந்த 8 சருக்கம் சொல்கிறேன் பாருங்கள். இரண்டாவது காண்டத்தில் மொத்தம் 8 சருக்கம். வம்புரா வரிவண்டு சருக்கம், வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம், பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கம், கரை கண்ட சருக்கம், கடல் சூழ்ந்த சருக்கம், பத்தராய் பணிவார் சருக்கம், மன்னிய சீர் சருக்கம், வெள்ளானை சருக்கம். ஓகேங்களா? மறுபடியும் சொல்ல பாருங்க. வம்புரா வரிவண்டு சருக்கம், வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம், பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கம், அதுக்கப்புறம் வந்து பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கம், கரை கண்ட சருக்கம், கடல் சூழ்ந்த சருக்கம், கடல் சூழ்ந்த சருக்கம், பத்தராய் பணிவார் சருக்கம், பத்தராய் பணிவார் சருக்கம், மன்னிய சீர் சருக்கம், வெள்ளானை சருக்கம். மொத்தம் 8 சருக்கம். மொத்தம் சேர்த்தா 13 சருக்கம் இருக்குது பெரிய புராணத்தில். அடுத்தது பெரிய புராணம் 4286. இந்த ஒரு நம்பரை அடிக்கடிக்கு சொல்லி சொல்லி பாருங்கள், நினைவுபடுத்தி பாருங்கள். 4286னா டக்குன்னு உங்களுக்கு நினைவில் ஏறாது. 4286 மொத்த பாடல்கள் 4286. இதில் திருஞான சம்பந்தர் வந்து 1256, 4286 மொத்த பாடல்கள். அதில் திருஞான சம்பந்தருடைய பாடல்கள் 1256. பெரிய புராணத்திற்கு சிறப்பு பெயர். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நான் ஒன்று சொன்னேன், அது நம்மளுடைய சேக்கிழாருக்கு வழங்கப்படும் பட்டப்பெயர் உத்தம சோழ பல்லவராயன், அது வேறு. அவருக்கு இயற்பெயர் சொல்லியிருப்பேன், தொண்டர் சீர் பரவுவார், தெய்வ சேக்கியார், அருண்மொழி தேவர், அது அவருடைய சிறப்பு பெயர். இப்போது நம்மளுடைய நூல் பெரிய புராணத்திற்கான சிறப்பு பெயர் பார்க்க போகிறோம். பெரிய புராணம் நூல் இருக்குல்ல, 12வது திருமுறை, இதற்கான சிறப்பு பெயர் என்னென்னு சொல்கிறேன் பாருங்க. சைவ உலகின் விளக்கு, சைவ சமய சொத்து, தொண்டர் சீர் பரவுவார், தொண்டர் மாக்கதை, மாதேவடிகள், ராமதேவர், தொண்டர் சீர் பரவுவார், தெய்வ சேக்கிழார். இதெல்லாம் பெரிய புராணத்தினுடைய சிறப்பு பெயர்கள். அதுக்கப்புறம் இப்போது சிறந்த தொடர்கள் எல்லாம் இருக்குது. இதற்கு முக்கியமாக இந்த நூலுக்கான ஒரு பெரிய ஒரு நேஷ்னல் லெவலில் பார்க்குறாங்க. எப்படின்னா, முதல் கள ஆய்வு நூல், முதல் கள ஆய்வு நூல், இரண்டாவது தேசிய காப்பியம், இரண்டாவது தேசிய காப்பியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவார். உமாபதி சிவம் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு அருமையான நூட்கள், பெரிய புராணம் வந்து ஒரு மிகப்பெரிய சைவ சொத்து. அதாவது எப்படி சொல்கிறாருன்னா, ஒரு நல்ல சிறந்த நூல்னு சொல்கிறாரு, சிறந்த நூட்கள் அப்படின்னு உமாபதி சிவம் சொல்கிறாரு. தோப்போ மீ அப்படின்னா, தோப்போ மீனா அப்படின்னா என்ன நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். உலக பொது நூல்னு சொல்கிறாரு, உலக பொது நூல்னு சொல்கிறார். யார்? தோப்போ மீ. சிவஞான முனிகள் வந்து இது எங்கள் பாக்கியம், சிவஞான முனிகள் இது எங்கள் பாக்கியம்னு சொல்கிறாரு. சிவஞான முனிகள் என்ன சொல்கிறாரு? இது எங்கள் பாக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு.
சோழனின் மனதை சீவக சிந்தாமணியின் அந்த நூல் இருக்கும், அவருடைய எண்ணங்கள் எல்லாம், அதிலிருந்து சைவ சமயத்திற்கு திரும்ப இந்த காப்பியத்தை படைத்தாங்கன்னு ஒரு கருத்து சொல்கிறாப்புல. புரியுதுங்களா? சோழனுடைய மனதை, அவருடைய மனது வந்து சீவக சிந்தாமணி என்ற ஒரு நூலின் பக்கமாக இருக்கும். அதை வந்து சைவ சமயத்துக்கு திருப்பத்திற்கு சேக்கிழார் படைத்தார், நம்மளுடைய சேக்கிழார் படைத்தார் என்ற ஒரு கருத்து இருக்குது. இதுவும் ஒரு குறிப்பு, நினைவுபடுத்திங்க.